வாழ்க வளமுடன். இப்போ நம்ம கலாச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா, குறிப்பாக நம்ம ஆன்மீக கலாச்சாரத்தில் ஒவ்வொன்றும் இறைவனுக்கு அர்ப்பணம் பண்ணிட்டு நம்ம பயன்படுத்துவோம். சாப்பிடும்போதும் அதுக்கு சுலோகம் சொல்லிட்டு மந்திரம் சொல்லிட்டு இப்படி ஒவ்வொன்றும் நம்ம புதுசாக ஒரு பொருள் வாங்கினாலும், ஒரு புது துணி எடுத்தால் கூட அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அதையும் இறைவனுக்கு அர்ப்பணம் பண்ணி மஞ்சள்லாம் வச்சு போடுவாங்க. ஒரு புதுசாக ஒரு வாகனம் வாங்கினா அதை கோயிலுக்கு கொண்டு போய் அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு அதுக்கு மாலை போட்டு அதுக்கப்புறம் அதை பயன்படுத்துவோம். இதெல்லாம் என்னென்னா, இதுதான் அந்த நன்றி உணர்வு, இறைவனுக்கு நன்றி செலுத்துறது. அப்போவெல்லாம் வந்து இதை மூட நம்பிக்கை அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணாங்க. இது மூட நம்பிக்கை, இதை நீ சொல்கிறது இறைவன் கேட்குமா, இதை இறைவனை சாப்பிட போகிறார், நீ தானே சாப்பிட போகிற அப்படின்னு கிண்டல் பண்ணாங்க. இன்றைக்கி அதே தான் தி lawofattraction, பிரபஞ்ச ஈர்ப்பு விதி அப்படிங்கிற பேரில் வந்து நன்றி உணர்வு கூறுதல். அதாவது நீங்கள் பிரபஞ்சத்தில் பயன்படுத்துகிற ஒவ்வொரு பொருளுக்காகவும் அந்த பிரபஞ்சத்துக்கு தினமும் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நன்றி கூறிக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு மேலும் மேலும் கொடுக்கும். அதனால் அந்த நன்றி கூறும் பழக்கத்தை வச்சுக்கன்னு சொல்லி இப்போ இன்னைக்கு அதை சொல்கிறாங்க. நம்ம 1000 காலத்துக்கு முன்னாடியே நம்ம இதை சொல்லிக்கிட்டு இருக்கோம் நம்ம கலாச்சாரத்தில். அப்போல்லாம் யாருக்கும் தெரியல. இப்போ யாரோ ஒரு வெள்ளைக்காரர் வந்து சொன்னனால தான் அந்த அருமையே தெரியுது இவங்களுக்கு. நம்ம இதை வந்து வாழ்க்கையோட ஒரு பகுதியாகவே இருக்குது நன்றி கூறுதல். ஒவ்வொரு சின்ன சின்ன இதையும் ஒரு நன்றி கூறுதலே ஒரு கொண்டாட்டமாக மாற்றிட்டேன் பாருங்க. ஒரு வாகனத்தை வாங்கினா கூட அதுக்கு பூஜை போட்டு, ஏன் நீ சும்மா நன்றி நன்றி கூறுதல் நன்றி கூறுனா அது இருக்காது. நீங்கள் ஒன்று அன்பின் வெளிப்பாடு. நீங்கள் ஒருத்தர்கிட்ட ஒரு அன்பு வெளிப்படுத்துறதுன்னா அதுக்கு நீங்கள் ஏதோ ஒரு அவங்களுக்கு கிஃப்டாக கொடுக்குறது இல்லையா? அது மாதிரி நம்ம அன்பை வெளிப்படுத்துகிறோம். ஒருத்தன் போய் அவன் காதலிக்கிட்ட காதலை சொன்னால் கூட சும்மா போய் லவ் you அப்படின்னா போடா அப்படின்ட்டுருவாங்க. அப்போ அவன் ஏதோ ஒரு கிஃப்ட்டை வாங்கி கொடுக்குறான், ஒரு அழகான பூ வாங்கி கொடுத்து அப்படி சொல்லும்போது அதோடைய வெளிப்பாடு அதிகமாக இருக்குது. அதே மாதிரி தான் நம்ம இறைவனுக்கு வந்து அதுக்கு அபிஷேக ஆராதனை பண்ணி மாலை போட்டு இந்த மாதிரி நம்ம அந்த நன்றி கூறுதலே ஒரு கொண்டாட்டமாக வெளிப்படுத்துகிறோம். அது வாழ்க்கையின் ஒரு பகுதியாகவே இருக்குது. அது நமக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்னா, நம்ம நன்றி கூறுதல் ஒரு எதிர்பார்ப்பே இருக்காது. அது உண்மையான அந்த நன்றிங்கிறது நன்றிக்காகவே நன்றியாக இருக்குது. இறைவா நீ எனக்கு கொடுத்துட்டியே நன்றி, அவ்வளோதான் அப்படின்னு. ஆனால் இது எப்படின்னா, நீங்கள் நன்றி கூறினா தான் உங்களுக்கு பிரபஞ்சம் நிறையா கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்ப்போடு செய்ய ஆரம்பிச்சுட்டா அது பலன் வேற மாதிரி போயிடும். அது பிரபஞ்சமும் இறைவனும் ரெண்டும் ஒன்று தான். ஆனால் அதில் எதிர்பார்ப்பு இல்லாமல் அந்த நன்றிங்கிறது ஒரு இதயத்தின் ஆழத்திலிருந்து வெளிப்படுறதா இருக்கணும். அப்போ தான் அதனுடைய பலன்கள் வந்து என்றைக்குமே ஒரு முழுசாக இருக்கும். வாழ்க வளமுடன்.